வணக்கம். IAS, IPS உள்ளிட்ட சிவில் சர்வீஸ் பணிகள் என்று சொல்லப்படக்கூடிய UPSC நடத்தக்கூடிய தேர்வுகளுக்காக தயாராகி கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கான ஒரு முக்கிய செய்தி இது. அவர்களுக்கு மட்டுமல்லாமல் வருங்காலத்தில் UPSC தேர்வை எழுத விரும்பும் மாணவ செல்வங்களுக்காகவும் ஒரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, இந்த UPSC தேர்வு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும், மூன்று நிலைகளை உள்ளடக்கியது. முதல்நிலை தேர்வு, முதன்மை தேர்வு, ஆளுமை திறன் தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு மூன்று நிலைகள். அந்த மூன்று நிலைகளும் முடிவதற்கு, ஆரம்பித்து முடிவதற்கு ஏறத்தாழ ஒரு வருடம் ஆகிவிடும். இப்போ இதில் ஆளுமை தேர்வில் பங்கெடுத்துட்டு சப்போஸ் செலக்ட் ஆகலை, எதுவும் சர்வீஸ் கிடைக்கலனாலும் மறுபடியும் அடுத்த வருடம் அடுத்த முயற்சிக்கு வந்து மறுபடியும் முதல்நிலை தேர்வுலேருந்து தான் தொடங்கி போகணும் அப்படிங்கிறது இருக்குது. ஒருவர் அவருக்கான வாய்ப்புகள் குறைஞ்சபட்சம் ஒரு 5 வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா, அந்த 5 வருடங்களுமே முயற்சித்து ஒரு வேளை வந்து எந்த பணிகளும் அவருக்கு வந்து கிடைக்கல அப்படின்னா அவருடைய உழைப்பு வந்து வீண் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, ஏன்னா ஒரு UPSC தேர்வு IAS IPSக்காக தயாராகக்கூடிய ஒருவர் ஆளுமை திறன் தேர்வு வரலையும் போயிட்டு வந்துட்டுருக்காரு அப்படின்னா, அவர் வந்து மிக திறமை வாய்ந்தவராக, கடின உழைப்பாளியாக, அறிவுத்திறன் மிக்கவராக தான் இருப்பார். அப்படிங்கிற பட்சத்தில் அவருடைய உழைப்பையும் அறிவுத்திறனும் வீணாகக்கூடாது அப்படிங்கிறதுனால ஒரு நல்ல ஒரு ஏற்பாட்டை, ஒரு வாய்ப்பை வந்து UPSC வழங்கியிருக்கு. அவங்க வந்து அவ்வளோ தூரம் அத்தனை வருடம் கடினமாக உழைச்சி படித்தோம், அவங்க விரும்பிய ஒரு உயர் பதவியை அடைய முடியாமல் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு மாற்று வழியை, இன்னும் ஒரு வாய்ப்பை வந்து ஏற்படுத்துறதுக்காக இந்த திட்டத்தை வந்து அறிவிச்சிருக்காங்க. என்ன திட்டம் அப்படிங்கிறத இந்த செய்தியில் விரிவாக பார்க்கலாம். பாருங்கள், திறமைக்கு வாய்ப்பளிக்கும் பிரதிபா சேது திட்டம் விளக்கமாக பார்க்கலாம். மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் தேர்வுகளில் நேர்காணல் வரை தேர்ச்சி பெற்றாலும் வேலைவாய்ப்பை பெற முடியாதவர்களுக்காக பிரதிபா சேது என்கிற திட்டத்தை அறிவித்திருக்கிறது. மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் UPSC குடிமைப்பணி தேர்வுகளில் இறுதி கட்டம் வரை சென்றும் பணி வாய்ப்பை பெற முடியாதவர்கள் மத்திய அரசு பொதுத்துறை நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள் ஆகியவற்றில் வேலைவாய்ப்பை பெறும் வகையில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படும் என்பது பாராட்டுக்குரியது. இந்த நோக்கத்துக்காக 2018 அறிமுகப்படுத்தப்பட்ட பொது வெளிப்படுத்துதல் திட்டம்தான் பப்ளிக் டிஸ்க்ளோசர் ஸ்கீம் தற்போது பிரதிபா சேது திட்டமாக விரிவாக்கப்பட்டுள்ளது. நிர்வாக பணிகளுக்காக தேசிய அளவில் நடத்தப்படும் குடிமைப்பணி தேர்வுகள் மற்ற தேர்வு முகமைகள் நடத்துகிற தேர்வை காட்டிலும் சிறந்தவையாக கருதப்படுகின்றன.
முதல்நிலை தேர்வு, முதன்மை தேர்வு, ஆளுமை திறன் தேர்வு ஆகிய மூன்று கடினமான நிலைகளை கொண்டிருப்பதும், வினாத்தாள் கசிவு, குளறுபடி, தேர்வுக்கு முந்தைய பிந்தைய நிலைகளில் நிகழும் முறைகேடுகள் போன்ற பிரச்சனைகள் குறைவாக இருப்பதுமே இதன் நம்பகத்தன்மைக்கு காரணங்கள். மிக கடினமான கட்டங்களை தாண்டி இறுதி கட்டத்தை எட்டும் அனைவருமே திறமையானவர்கள். ஆனால் ஆளுமை திறன் தேர்வில் மிக குறைவான புள்ளிகளில் வாய்ப்பை தவறவிடுகிறவர்கள் மீண்டும் அடுத்த ஆண்டு தேர்வுக்கோ அல்லது தேர்ந்தெடுக்கப்படும் வரையோ காத்திருக்க வேண்டும். இது அவர்களை மனதளவில் சோர்வடைய வைத்து வேலைவாய்ப்பு குறித்த நிச்சயமின்மையை நோக்கி தள்ளுவதோடு போட்டித் தேர்வுகள் மீதான அவநம்பிக்கையையும் அவர்களிடம் ஏற்படுத்தக்கூடும். காரணம், குடிமைப்பணி தேர்வுகள் அத்தகைய உழைப்பை கோருபவை. தேர்வர்களை கலக்கமுற வைக்கும் இதுபோன்ற நடைமுறை சிக்கல்களை தீர்க்கும் விதமாகவும் இறுதி வாய்ப்பு வரை காத்திருப்பதை தவிர்க்கும் பொருட்டும் பிரதிபா சேது திட்டம் செயல்படுத்தப்படும் என்பது நம்பிக்கை அளிக்கிறது. மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் தகவல் படி 2024இல் 5,80,000க்கும் அதிகமானோர் UPSC முதல்நிலை தேர்வை எழுதினர். அவர்களில் 14,627 பேர் முதன்மை தேர்வுக்கு தேர்வாகினர். அவர்களில் 2,845 பேர் ஆளுமை திறன் தேர்வுக்கு தேர்வாகி இறுதியாக 1009 பேர் பணி வாய்ப்பை பெற்றனர். ஆளுமை திறன் தேர்வுக்கு தேர்வான அனைவருமே மிக கடினமான தேர்வு நிலைகளை கடந்து வந்த தகுதி வாய்ந்த நபர்கள் என்கிற நிலையில் அவர்களது திறன் உற்பத்தி சந்தைக்கு உடனடியாக பலனளிக்காமல் போவது வருந்தத்தக்கதே. ஆண்டு முழுவதும் தேர்வுக்காக உழைத்து சில புள்ளிகள் வித்தியாசத்தில் வாய்ப்பை நழுவவிடும் இவர்களது அறிவுத்திறனை அங்கீகரிக்கும் வகையில் இப்படி ஒரு திட்டத்தை மத்திய அரசு அறிவித்திருப்பது நல்ல முன்னெடுப்பு. இந்த திட்டத்தின்படி UPSC முதன்மை தேர்வில் வெற்றி பெற்றவர்களை பற்றிய தகவல்கள் மத்திய தொழிலாளர் வேலைவாய்ப்புத்துறை அமைச்சகத்தோடு இணைந்த தேசிய வேலைவாய்ப்பு முகமை தளத்தில் பதிவேற்றப்படும். தகுதி வாய்ந்த தொழில் நிறுவனங்கள் இதில் பதிவு செய்து பணியாளர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். UPSC மூலம் தேர்வில்லாமல் நிரப்பப்படும் மத்திய அரசு பணியிடங்கள், பொதுத்துறை நிறுவன பணியிடங்கள் போன்றவற்றிலும் இவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். இவர்கள் அனைவருமே பல்வேறு கட்ட தேர்வுகளில் வெற்றி பெற்றவர்கள் என்பதால் தொழில் நிறுவனங்களின் வழக்கமான நேர்காணலுக்கும் தேர்வுகளுக்கும் தேவை இருக்காது என்பதும் இதில் குறிப்பிடத்தக்க அம்சம். நிர்வாக பொறுப்புடன் சமூக அக்கறை கொண்ட பணிகளில் சேர வேண்டும் என்பதற்காகத்தான் பலரும் UPSC தேர்வை எழுதுகிறார்கள். சில புள்ளிகள் குறைவதால் அவர்களை தனியார் துறைகளின் பக்கம் மடைமாற்றிவிடும் திட்டமாக இது சுருங்கிவிடாமல் அரசு கவனத்துடன் செயல்படுவது அவசியம். இது ஒரு நல்ல ஒரு திட்டம். யூபிஎஸ்சிக்காக தயாராகி UPSC தேர்வுக்காக படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த செய்தியையும் மனதில் வச்சுக்கிங்க. வாழ்த்துக்கள், நன்றி.